இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து இங்கே பாருங்க, மட்டையில் வந்து பூக்கோவா வச்சிருக்கணும். மட்டையில் வந்து இப்போ வந்து கத்தரி சீசன். ஆனால் வந்து கத்தரி சீசனுக்கு வந்து பூக்கோவா வச்சிருக்கார். இது வந்து பாலேசன் பாலேசன் என்று சொல்கிற அவற்ற தோட்டம் தான் இது. பாருங்க, இது வந்து பூக்கோவா ஃபுல்லாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து அவற்ற தோட்டம். அதுக்கு பக்கத்தில் பாருங்க, அவர் வந்து அங்கால வந்து நட்டு கொண்டிருக்கார். இப்போ வந்து கத்தரி வந்து நட்டு கொண்டிருக்கார். கத்தரி கண்டு எல்லாருமே வந்து we one போட்டு தின்னா.
இப்போ உடனே போட்டு கலந்து போட்டு எருவோட போடுறோம்.
ஆ பிரச்சனை இல்லையா அப்படி இதன்றபடியா?
இதுக்கு பிரச்சனை இல்லை. கத்திரிக்காய்க்கு மூணு நாள் தண்ணி வாக்கணும், பிரச்சனை இல்லை.
ஆ இதுக்கு வந்து பிரச்சனை இல்லை, வெள்ளரிக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
ஆ இப்போ வந்து இது வந்து போட்டு இப்போ எத்தனை நாளில் வந்து இதுக்கு முளை எலும்பும்?
நாலு அஞ்சு நாள் செல்லும்.
அஞ்சு நாளில் வந்து இது முளை எலும்பிடும்.
ம்
இப்போ இது வந்து வெள்ளரி வந்து பூத்து காய்க்கிறேன்னு சொன்னால் எத்தனை மாதம் செல்லும்?
ரெண்டு மாதம்.
ரெண்டு வித்தியாசமாக இருக்கணும். உண்டு அமர்த்துறாரு. இப்படி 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 ஒரு அமர்த்தோன்னா அமர்த்தி விடுறாரு. விதையை வச்சு விதையெல்லாம் ஊண்டி நட்டுட்டு கடைசியாக நான் கையால் அமர்த்துற பாதனைங்களான அதை அமர்த்தி விடுறாரு. அதால் வந்து அந்த வித்தியாசத்தை, அதாவது வந்து இந்த இதுக்கு வந்து விதை வந்து போட்டாச்சு அந்த அடையாளப்படுத்துறதுக்காண்டி அப்படி வந்து செய்து கொண்டு வாரு. தவறி போடு. அதுக்கு தான் அந்த கை அடையாளம் போடுறோம். நீங்களே கிண்டாது.
ஒரு நாளும் தண்ணி வாங்கணும்.
ஆ ஒரு நாள் தண்ணி வாக்கணும் அதுக்காண்டி. ஆ இப்போ இதுக்கு வந்து இந்த இந்த வயல் மட்டும்தானோ இல்லை வேறு வயலும் இருக்கு உங்களுக்கு?
ஒரு வயலும் இருக்கு.
வேறு வயலும் இருக்கு. நீங்கள் நெல் விதை கேள்வி இந்த முறை பக்கத்து தர உங்கள்கிட்ட தான்.
வச்சிருக்கு. ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து குட்டியனின்ற தர தான். பாருங்க, இந்த வயலும் வந்து அவற்றை தர தான். இந்த இதுக்கு வந்து அவற்றை தர தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இது hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராக வந்து சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, மட்டுவில் தோப்புலங்க வயலுக்கு தான் வந்து நிற்கிறோம். என்னத்துக்காணியான்னு சொன்னால் இப்போ வந்து தை மாதம், அதில் வந்து இங்கே வந்து இப்போ பங்குனி என்றாலே கத்தரிக்காய் தான். மட்டுவில் கத்தரிக்காய்ன்றாலே ஃபேமஸ் தான். இப்போ வந்து இங்கே கத்தரிக்கு வந்து கிடங்கு வெட்டி we one போடினோம். இப்போ அதுதான் நாங்கள் வந்து பார்க்குறோம். வாங்க தொடர்ந்து போய் காணொலிகளை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து இங்கே பாருங்க, மட்டையில் வந்து பூக்கோவா வச்சிருக்கணும். மட்டையில் வந்து இப்போ வந்து கத்தரி சீசன். ஆனால் வந்து கத்தரி சீசனுக்கு வந்து பூக்கோவா வச்சிருக்கார். இது வந்து பாலேசன் பாலேசன் என்று சொல்கிற அவற்ற தோட்டம் தான் இது. பாருங்க, இது வந்து பூக்கோவா ஃபுல்லாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து அவற்ற தோட்டம். அதுக்கு பக்கத்தில் பாருங்க, அவர் வந்து அங்கால வந்து நட்டு கொண்டிருக்கார். இப்போ வந்து கத்தரி வந்து நட்டு கொண்டிருக்கார். கத்தரி கண்டு எல்லாருமே வந்து இண்டே தான் நட்டு கொண்டிருக்கிறோம். முழு பேரும் பாருங்க, அங்கால வந்து கத்தரி வந்து நட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்கு பக்கத்துலேயே பாருங்க, இது பக்கத்துலேயே வந்து பூக்கோவா ஜல் தோட்டம். அது பார்த்தீங்கன்னா இது வந்து பூக்கோவா பாருங்க. இது வந்து இப்படி பூக்கோவா மாதிரி தோட்டங்களை வந்து பார்க்குற மட்டியில வந்து சரியான அரிது. எல்லாருமே வந்து இதுகளை வந்து செய்ய மாட்டாங்க. கோவா அது வந்து செய்ய மாட்டோம். அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா அங்கால வந்து என்ன வண்டி நிற்கிது. வண்டி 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 என்ன அது வண்டி இல்லை. அது பக்கத்துல பார்த்தீங்கன்னா அங்கால வந்து வண்டி நிற்கிது. வாங்க கிட்ட போய் பார்ப்போம்.
பாருங்க, இஞ்சால வந்து இதுக்கு வந்து பைத்தை வச்சிருக்கணும். இது பைத்தை, இது வந்து வண்டி, வண்டி தானே வண்டி, அது வந்து பைத்தை. பாருங்க, இது வந்து வண்டி, இது பைத்தை. அங்கால அதுவும் அது பைத்தியம் மிளகாய். இது என்ன விட ஆ மிளகாயும் வச்சிருக்கணும். இஞ்சால பாருங்க, இது வந்து மிளகாய், இஞ்சால மிளகாய், அதுக்குள்ள இடையில வந்து கீரையெல்லாம் வந்து போட்டிருக்கணும். இது வந்து பைத்தை, பைத்தை நிற்கிது, வண்டி நிற்கிது, மிளகாய் நிற்கிது, மூன்று நிற்கிது பாருங்க, எல்லாம் கலந்து நிற்கிது. இஞ்சால கத்தரியும் வச்சிருக்கேன். இடையில வந்து கத்தரியும் கிடக்கு. இங்கே இதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து பாருங்க, இடையே இடையே கத்தரி கண்டு நிற்கிது. இது வந்து கத்தரி. இஞ்சால பாருங்க, இது வந்து வெண்டி, வெண்டியோட கீரை நிற்கிது. இது வெண்டி. அங்கால பாருங்க, அது வந்து மிளகாய், மிளகாய் கண்டு நிற்கிது. இஞ்சால பார்த்தீங்கன்னா இது வந்து கோவா, கோவா வந்து பெரிய லெவலில் செய்திருக்கீங்க. இது தனியே வந்து கோவா தான் இருக்குது. இப்போ அங்கால பாருங்க, அங்கால வந்து மம்பட்டியோட எல்லாம் வாங்கலைங்கன்னா வாங்கோ, இப்படியே இந்த கோவாக்கும் வெண்டிக்கும் இடையில வந்து இப்படியே நடந்து போவோம். அங்கால அதில் வந்து ஒரு நாற்று மடை இருக்குது. என்ன நாற்று மடைன்னு பார்ப்போம். அது வந்து பெரும்பாலும் வெங்காயம் போட்டிருக்கணும். வெங்காயம் வந்து அதில் இடையில வந்து சின்ன சின்ன மூன்று பாத்தி மாதிரி மூன்று பாத்தியாக போட்டிருக்கணும். அதையும் வந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ இஞ்சால பாருங்கோ, இதில் வந்து இது வந்து வெங்காயம் வச்சிருக்கேன் பாருங்க. வெங்காயம் வந்து நாற்று மடை வந்து போட்டிருக்கேன் பாருங்க. உயர் பாத்தி, இது வந்து உயர் பாத்தி முறையில் ஆ உயர் பாத்தின்னு ஒரு ஒரு கணக்கில் போட்டிருக்கணும் பாருங்க. இது வந்து வெங்காயம். அதே சமயம் நீங்கள் வெங்காயத்துக்கு இடையில வந்து கீரை வந்து போட்டிருக்கீங்கன்னா பாருங்க. இதுல வந்து மிளகாய் கண்டு நிற்கிது பாருங்க. அங்கே மிளகாய் கண்டு கத்தரி கண்டெல்லாம் நிற்கிது. இதுக்கு இது வந்து உயர் பாத்தி முறையில் நாற்று மடை போட்டிருக்கணும். இதுல வந்து இப்போ இஞ்சால வந்து வச்சதுல வந்து ஏதாவது வந்து கண்டு வந்து பட்டுச்சுன்னு சொன்னா இதுல இருந்தா வந்து பிடுங்கி பிடுங்கி வைப்பினம். வாங்க வாங்க அளவு போவோம். இப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கோவா, பூக்கோவா. இப்போ வந்து பூக்கோவாக்கு இடையில தான் வந்து நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு நேரில் வச்சிருக்கீங்க பாருங்க. அந்த நேரை பாருங்க, பாத்தியை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நேர் நேர் நேரான இதில் வந்து வச்சிருக்கணும் பாருங்க. அப்படியே இஞ்சால வந்து நடந்து போவோம். இஞ்சால பக்கத்தில் வந்து இது வந்து நெல் வயல் தான். இது வந்து வயல் தான். இது இந்த வயலுக்கு இது வந்து பள்ளம் பாருங்க. இந்த வயல் வந்து சரியான பள்ளம். இந்த பள்ளக்கரைக்கு இஞ்சால தான் வந்து தோட்ட காணிகள் இருக்கு. இதுவும் ஒரு காலத்துல தோட்டமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து இது வந்து வயலா வந்து மாறிட்டு. அதே மாதிரி தான் அந்த அண்ணியாக்கள் சொல்லிச்சுன்னா அதுல எல்லாம் வந்து கூடுதலாக வந்து எல்லாமே வந்து தோட்டக்காணி தான். ஆனால் இப்போ வந்து தோட்டம் செய்யலா சூழ்நிலை வந்து நீர் பற்றாக்குறை, அதால தான் வந்து இப்போ வந்து கூட எல்லாருமே வந்து நெல் விதைச்சிருக்கணும். அப்போ இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள எல்லாமே வந்து வெட்டிட்டு ஒரு மாதம் தரையை வந்து ஆற விடுவினோம். ஆற விட்ட அப்புறம் தான் வந்து இனி வந்து கத்தரி வந்து வைப்பினோம். இப்போ இந்த இப்போ வந்து தை மாதம் மாசி மாதம் ஒரு இருபதாம் தேதி மட்டும் வந்து இந்தியாவில் வந்து திருப்பி வந்து இப்போ நெல் விதைச்ச தரையில் வந்து ஒரு மாசி இருபது இல்லை மாசி கடைசி ஆ கடைசியில் வந்து தோட்டங்கள் வந்து தொடங்கிடணும். வாங்க தொடர்ந்தாங்களை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து குட்டியன் மட்டியில் வந்து குட்டியன் என்று சொன்னால் எல்லாருக்கும் வந்து தெரியும். இப்போ வேறு தோட்டத்தில் வந்து நிற்கிறேன். வேறு வந்து இப்போ வேற கொஞ்சம் வந்து வரம்பு காட்டி கொண்டு நிற்கிறார். என்னத்துக்காண்டு கேட்டேன் நான், அவர் வந்து இப்போ இதுக்கு வந்து வெள்ளரி வைக்க போறாரு. அப்போ அதுக்கு வந்து இதுக்கு வந்து முதல் உழுவணுமா, உழுது வந்து நிலத்தை பண்படுத்தணும். இப்போ அதுக்காண்டி வந்து அவர் வந்து வரம்பு கட்டுற வரம்பு கட்டி போட்டு உழ போறாராம். வாங்க அண்ணன் கேட்போம் என்ன மாதிரி. அண்ணா இப்போ இதுக்கு வந்து வெள்ளரி வைக்கிறேன்டா என்னென்ன செய்யணும்?
வெள்ளரி எரு போடணும், என்ன பயில போடணும்.
நிலப்பசலை போடணும். இப்போ அந்த கத்தரி வைக்கிற மாதிரி தான் முதல்ல வந்து கிடங்கு வெட்டி தான் எல்லாம் செய்யணுமோ இல்லையா?
ஓ, உடங்கு தான் செய்யணும்.
கிடங்கு வெட்டி பி ஒன் போடணும். இதுக்கு இதுக்கும் பி ஒன் போட்டு தான் பிற வைக்கணும்.
ஓ, ஈவன் போட்டு
பி ஒன் போட தேவையில்லையா?
இல்லை போட்டு இப்போ நாங்கள் அளந்து கோடு கீறி கிடங்கு வட்டி
ஓ ஓ ஓ ஓ
ரெண்டு ரெண்டு அடி போட்டு கிடங்கு வட்டி போட்டு எருவை போட்டு
ஓ போட்டு இதாண்டு. இப்போ நீங்கள் வந்து வெள்ளரி வைக்கிறேன்னா வந்து விதையா நடுறீங்களோ இல்லையான்னு சொன்னால் நாற்று மடை போட்டு அதை கண்ட நாற்று
இலப்பையும் வைக்கலாம், கொட்டையும் வைக்கலாம்.
நீங்கள் எப்படி செய்ய போறீங்க இப்போ?
நாங்கள் கொட்டை தான் தாக்கும்.
நீங்கள் கொட்டாந்தாக்குறேன். ஏன் என்னதுக்காண்டி நீங்கள் வந்து அப்படி அந்த முறையை வந்து பின்பற்றுறீங்க?
அது என்னென்றால் பின் பிந்தாட்டம்
உங்கள்கிட்ட வேலை சுவத்துக்காண்டியோ இந்த ஆட்டம் மட்டும்
கண்டு ஒரு நாளும் தண்ணி வாங்கணும்.
ஆ ஒரு நாள் தண்ணி வாக்கணும் அதுக்காண்டி. ஆ இப்போ இதுக்கு வந்து இந்த இந்த வயல் மட்டும்தானோ இல்லை வேறு வயலும் இருக்கு உங்களுக்கு?
ஒரு வயலும் இருக்கு,
வேறு வயலும் இருக்கு. நீங்கள் நெல் விதை கேள்வி இந்த முறை ஆ பக்கத்து தர உங்கள்கிட்ட தான்.
முதிச்சிருக்கு. ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து குட்டியனின்ற தர தான் பாருங்க. இந்த வயலும் வந்து அவற்றை தர தான். இந்த இதுக்கு வந்து அவற்றை தர தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இதுக்கு வந்து வெள்ளரி வைக்க போறாராம். வாங்க தொடர்ந்து கா அங்கால போய் பார்ப்போம். மிச்சம் அவற்றை அவற்றை தரையும் பக்கத்துல கேட்ட தரையும் போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து பக்கத்துல குட்டியன் என்ற தோட்டத்து பக்கத்துல பரமேஸ்வரன் என்ற தோட்டம். ஆஹ் இவர் மட்டையில வந்து கேட்டீங்கன்னா தெரியும். இதுக்கு வந்து இப்போ இவர் வந்து வெள்ளரி தான் இவரும் வைக்கிறார். இவர் வந்து விதை ஊண்ட வலிக்கிட்டார் பாருங்க. அவர் வந்து எப்படி அந்த விதை வந்து ஊண்ட வலிக்கிட்டாரு. இதுக்கு வந்து எத்தனை விதை வந்து போட்டு ஊண்டுற நீங்க? எத்தனை நீங்க போடுவீங்க?
ஆறு.
ஆறு விதை போடுவீங்களோ?
ம்
இதுக்கு வந்து அவர் பாருங்க எப்படி விதை போடுறாரு. ஆறு விதை வந்து இதுக்கு வந்து போடுறாரு பாருங்க எப்படி நடிகணும் சொல்லி. இப்படி சும்மா மேலால போட்டுட்டு அமர்த்தி விட்டா தெரியும், அமர்த்தி விட்டா சரி விஷயம் முடிஞ்சு.
நமத்தி விட்டா சரி.
இப்போ இதுக்கு நீங்க பி ஒன் போட்டு எத்தனை?
இப்போ உடனே போட்டு கலந்து போட்டு எருவோட போடுறோம்.
ஆ பிரச்சனை இல்லையா அப்படி இதன்றபடியா?
இதுக்கு பிரச்சனை இல்லை. கத்திரிக்காய்க்கு மூணு நாள் தண்ணி வாக்கணும், பிரச்சனை இல்லை.
ஆ இதுக்கு வந்து பிரச்சனை இல்லை, வெள்ளரிக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
ஆ இப்போ வந்து இது வந்து போட்டு இப்போ எத்தனை நாளில் வந்து இதுக்கு முளை எலும்பும்?
நாலு அஞ்சு நாள் செல்லும்.
அஞ்சு நாளில் வந்து இது முளை எலும்பிடும்.
ம்
இப்போ இது வந்து வெள்ளரி வந்து பூத்து காய்க்கிறேன்னு சொன்னால் எத்தனை மாதம் செல்லும்?
ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம். ரெண்டு மாதத்துல வந்து வெள்ளரி வந்து பூத்து காய்க்குமா. இப்போ வந்து இது வந்து அவற்றை தோட்டம் தான் பாருங்க. இது வந்து சுற்றி எங்க இங்கே அங்கே மற்ற பக்கம் நட்டுட்டீங்களோ? வாங்க அவர் வந்து மற்ற பக்கம் வந்து நட்டு வந்து முளைச்சிட்டு தான் வாங்க அங்கால போய் பார்ப்போம் நட்டு முளைச்சது எப்படி இருக்குன்னு சொல்லி.
இஞ்சி பாருங்க, இது இதெல்லாம் வந்து இஞ்சி பாருங்க, இதுல எல்லாம் வந்து ஏற்கனவே நட்டு வந்து அது முளைச்சிட்டு பாருங்க. வெள்ளரி வெள்ளரி பார்த்தீங்களா தெரியும். இது வந்து ஆறு விதை போட்டவர், அதில் வந்து மூன்று அஞ்சு இது வந்து முளைச்சிருக்கு. எல்லாத்துக்குமே வந்து ஆறு ஆறு போடுறாரு. வந்து அஞ்சு, சிலருக்கு வந்து ரெண்டு இஞ்சி பாருங்க, இதுக்கு வந்து நாலு முளைச்சிருக்கு. அப்படிதான் வந்து இப்போ ஆறு போடுற வழியா வந்து பிரச்சனை இல்லை. ஆறு போடுற நல்ல அதுக்கு வந்து ரெண்டு, சில ரெண்டு முளைக்கும், சில மூன்று முளைக்கும், அது நாலு முளைக்கும். அது வந்து சொல்லிடலாம். அது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க, எல்லாம் அது வந்து மழை பெய்த வழியா வந்து அந்த பாத்தி உங்களுக்கு வடிவா வந்து தெரியல. இடையிடையே வந்து முளைச்சிருக்கு பாருங்க. இடையிடையே வந்து தெரியும். ஒரு இஞ்ச இதுலயே ஒன்று இருக்குது பாருங்க. இதுல வந்து ஒரு ரெண்டு அடிக்குள்ள அடுத்த இது, அதே மாதிரி இஞ்சாலயம் வந்து ரெண்டு அடிக்குள்ள அடுத்தது. அதுல வந்து கணக்கா முளைச்சிருக்கு. அதுல வந்து ஒரு எட்டு கண்டு முளைச்சிருக்கு. இதுல வந்து ரெண்டு நாலு ஆறு, இதுல ஆறு, இதுல வந்து மூன்று பாருங்க. ஒவ்வொரு இதுக்கு வந்து ஒரு மாதிரி. இப்போ வந்து இவர் வந்து பாதிக்கு வந்து நட்டுட்டார். இப்போ அதே சமயம் இஞ்சால பாருங்க, இஞ்சால இப்போதான் வந்து இதை வந்து போட்டு கொண்டு போறார் பாருங்க. அவர் வந்து நடுறது பாருங்க, உங்க மம்பட்டியால வந்து இஞ்ச எல்லாம் மூடி இதுக்கெல்லாம் இப்போதான் வந்து இதை வந்து இதுக்கெல்லாம் போட்டு கொண்டு வாரார். இதை வந்து போட்டா வந்து அந்த கையால் அமர்த்திடுற அடையாளம் அடையாளம் தெரியுறதுக்காண்டி வந்து அவர் வந்து அந்த கையால் வித்தியாசமா இருக்கணும் வந்து அமர்த்துறாரு. இப்படி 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 ஒரு அமர்த்தோம்னா அமர்த்தி விடுறாரு. விதையை வச்சு இதையெல்லாம் மூண்டி நட்டுட்டு கடைசியா நான் கையால் அமர்த்துற பாத்தீங்களான்னு அதை அமர்த்தி விடுறாரு. அதால வந்து அந்த வித்தியாசத்தை, அதாவது வந்து இந்த இதுக்கு வந்து விதை வந்து போட்டாச்சு அந்த அடையாளப்படுத்துறதுக்காண்டி அப்படி வந்து செய்து கொண்டு வாரு. தவறி போடு. அதுக்கு தான் அந்த கை அடையாளம் போடுறோம் நீங்களே கிண்டாது. ஆ ஆ இப்படி சும்மா நார்மலாக விட்டா சுண்டலிகள் எல்லாம் வந்து கிண்டிடும் அப்படி. அதுக்காண்டி ஆ அதுக்காண்டியா இப்போ வந்து அடையாளங்கள் எதுவும் இருந்தால் வந்து இப்போ சுண்டலி எல்லாம் வந்து கிண்டிடுமாம். அதுக்காண்டி தான் நம்ம வந்து அந்த அமர்த்தி விடுறதா. வாங்க தொடர்ந்து அங்காள போய் பார்ப்போம். போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியெல்லாம் நிறைவு செய்கிறேன்.